அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம் தங்களுக்கு என்னென்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாரிடத்தில் பொறாமை கொள்ளாதிருக்க வேண்டும்? யாரிடத்தில் பொறாமை கொள்ளாதிருக்க வேண்டும்? இழிப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் இழிப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மாட்டு அழுக்காற்றின் அண்மை பெறின். எவரிடத்திலும் பொறாமை கொள்ளாதிருப்பதே சிறந்த ஒருவனுக்கு பண்பு, சீரிய பண்பும் கூட. யாரிடத்திலும் பொறாமை கொள்ளாதிருப்பதே அவனுடைய சிறந்த பண்பு என்று குறிப்பிடுகிறார். பொறாமை என்ற எண்ணமே மனதுக்குள் வராமல் இருப்பதே அவனுக்கு சிறந்த பண்பாக அது அமையும். எனவே மீண்டும் சந்திப்போம், எல்லாவற்றையும் சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.